இந்த வீடியோல நம்ம T N P S C new syllabus base பண்ணி வர்ற பொதுத்தமிழ்ல இலக்கணம் தொடர்பாக உவமை தொடரின் பொருள் எழுதலா பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ எத்தனை பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஆறு உவமை தொடர்கள் பார்க்க போறோம். அதற்கான பொருளும் பார்க்க போறோம். ஆல்ரெடி இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுல இருந்து நிறைய கொஸ்டின் வந்து T N P S C previous இயர்ல கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல இருந்து டூ ஆர் த்ரீ கொஸ்டின்ஸ் கண்டிப்பா வரும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. இங்க வந்து பாத்தீங்கன்னா உவமை தொடர்கள் கொடுத்திருப்பேன், அதோட பொருள் வந்து இங்க கொடுத்திருக்கேன். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா என்னது? பொறுக்கிறது. ஓகேவா? சோ நிலம் எப்படி தோண்ட தோண்ட பொறுக்குதோ அதே மாதிரிதான். ஓகேங்களா? சோ அதுதான் வந்து சொல்றாங்க, யாராவது நம்ம இகழ்ந்தாலும் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப அகழ்வாரை தாங்கும் நிலம் போலன்னா பொறுமை, பொறுத்தல். ஓகேங்களா? அதற்கான பொருள் தான் கேட்பாங்க. இந்த உவமை தொடரை கொடுத்துட்டு இதோட பொருள் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. T N P S C ல ஆல்ரெடி இந்த மாதிரி questions two or three questions வந்துட்டே தான் இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நீரின்றி அமையாது உலகெனின் அப்படின்னா பாத்தீங்கன்னா ஒழுக்கம் இராது. நீரின்றி அமையாது உலகெனின் என்பது ஒழுக்கம் இராது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அடியற்ற மரம் போல. அடியே இல்லாத வேரே இல்லாத மரம் எப்படி இருக்கும்? விழுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதான் விழுதல், துன்பம், சோகம். ஓகேங்களா? விழுதல், துன்பம், சோகம், அடியற்ற மரம் போல. அடுத்து அத்திப்பூ பூத்தார் போல. ஓகேவா? அத்திப்பூ எப்பயாவதா பூக்கும். அப்படின்னா என்னது? அது ஒரு அரியது. சோ அரிதான செயல். அப்ப அரிய செல்வம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அரை கிணறு தாண்டியவன் போல. ஓகேவா? முழு கிணறை தாண்டினாதான் என்னது? நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும். அரை கிணறு தாண்டினா என்னது? ஆபத்து தான், கிணத்துக்குள்ளதான் விழுகணும். அரை கிணறு தாண்டினா என்னது? கிணத்துக்குள்ளதான் விழுகணும். அது வந்து ஆபத்தான ஒண்ணு. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அலை ஓய்ந்த கடல் போல. சிக்ஸ்த் ஒன் வந்து பாத்தீங்கன்னா அலை ஓய்ந்த கடல் போல. சோ அலை அடிச்சிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு சத்தமா கேட்டுட்டு இருக்கும். ஆனா அலை ஓய்ந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்? அது வந்து அமைதியா இருக்கும், அடக்கமா இருக்கும். ஓகேவா? அதான் சொல்றாங்க அலை ஓய்ந்த கடல் போல என்பது அமைதி, அடக்கம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவளை நினைத்து உரலை இடித்தார் போல. அவளை நினைச்சு என்னது பண்றோம்? உரலை இடிக்கிறோம். ஓகேவா? சோ நம்ம ஒண்ணு நினைச்சு நினைச்சு இது பண்றது, அது வேற ஒண்ணு நடக்கிறது, கவனம் சிதறல் மாதிரி. ஓகேங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா கவனம். அவளை நினைத்து உரலை இடித்தார் போலன்னா கவனம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அழகுக்கு அழகு செய்வது போல. அழகுக்கே அழகு சேர்ப்பது என்னது? மேன்மை. அழகுக்கு அழகு செய்வது போல என்பது மேன்மை. பொதுவா இந்த ஓமை தொடர்கள் எல்லாமே போல் போல அப்படின்ட்டு வரும். அது போல இது போல அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி மாதிரி வந்துட்டு போலல வரும். அதான் வந்து பாத்தீங்கன்னா ஓமை தொடர்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அனலில் இட்ட மெழுகு போல அப்படின்னா வருத்தம், துன்பம். அனலில் இட்ட மெழுகு போலனா வருத்தம், துன்பம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அனல்னா நெருப்பு, அதுல மெழுக போட்டா என்ன ஆகும்? டக்குன்னு உருகி போயிடும். ஓகேவா? அதான் பாத்தீங்கன்னா வருத்தம், துன்பம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அனலில் விழுந்த புழு போல. அனலில் விழுந்த புழு போல என்ன ஆகும்? தவிப்பு. ஓகேங்களா? சோ அது அந்த புழு வந்துட்டு என்னது, ரொம்ப நேரம் நெருப்புல இருந்துச்சுன்னா அது தவிக்கும்ல, அதான் வந்து பாத்தீங்கன்னா தவிப்பு.
சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இஞ்சி தின்ற குரங்கு போல. இஞ்சி தின்ன குரங்கு போல இருக்குன்னு சொல்லுவோம்ல, துன்பம், வேதனை. யாராவது ஃபேஸ பார்த்து நீ இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் பாத்தீங்கன்னா அவங்க துன்பத்திலயோ இல்ல வேதனையிலோ இருப்பாங்க. ஓகேங்களா? சோ அதான் பாத்தீங்கன்னா அவங்க ஃபேஸ் அப்படி இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இடியோசை கேட்ட நாகம் போல. ஓகேங்களா? இடியோசை கேட்ட நாகம் போலன்னா அச்சம், மருட்சி, துன்பம். அச்சம், மருட்சி, துன்பம், இடியோசை கேட்ட நாகம் போல. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இடி விழுந்த மரம் போல. இடி விழுந்த மரம் எப்படி இருக்கும்? கருகி போயிரும். அதான் பாத்தீங்கன்னா வேதனை. இடி விழுந்த மரம் போலன்னா வேதனை. இலைக்கா இலைமறை காய் போல. காயை வந்து இலை மறைச்சிருக்கும், அதான் பாத்தீங்கன்னா மறைபொருள். இலைமறை காய் போல மறைபொருள். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இலவு காத்த கிளி போல. இது ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. இலவு காத்த கிளி போலன்னா என்னது? ஏமாற்றம். ஓகேவா? இலவு காத்த கிளி போல என்பது ஏமாற்றம், நினைத்தது கை கூடாமை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உடுக்கை இழந்தவன் கை போல. உடுக்கை இழந்தவன் கை போல என்பது நட்பு, உதவுதல். இது வந்து நம்ம திருக்குறள்ல படிச்சிருப்போம். ஓகேங்களா? உடுக்கை இழந்தவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னது கை போல அப்படின்னு பாத்தீங்கன்னா கை கொடுக்கறது யாரு? நட்பு தான் கை கொடுக்கும். ஓகேவா? அப்ப நட்பு, உதவுதல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உயிரும் உடம்பும் போல. உயிரும் உடம்பும் எப்படியே இருக்கும்? ஒட்டி தான் இருக்கும். ஓகேவா? உயிர் உடம்பு, அதாவது உயிர் இல்லாம என்ன இருக்காது? உடம்பு இருக்காது. ஓகேவா? அதான் பாத்தீங்கன்னா ஒற்றுமை சொல்லுவாங்க, நெருக்கம், நட்பு, இந்த மூணுல எது வேணாலும் கொடுப்பாங்க. ஓகேவா? சோ ஒற்றுமை தான் கொடுப்பாங்கன்னு கிடையாது. ஒற்றுமை கொடுக்கலாம், நெருப்பு கொடுக்கலாம், நெருக்கம் கொடுக்கலாம், நட்பு கொடுக்கலாம். எது கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும். உயிரும் உடம்பும் போல, நகமும் சதையும் போல. ஓகேங்களா? சோ இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு ஒற்றுமை. ஓகேவா? அதோட நட்பை சொல்லுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உமி குற்றி கை வருந்தல் போல. உமி குத்தி என்னது? கை வலிக்கிறது. சோ அது என்னது? தேவையில்லாம பயனற்ற செயல். உமியை குத்தி கை வருத்தல் போலனா பயனற்ற செயல். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உமையும் சிவனும் போல. உமையும் சிவனும் எப்படி சேர்ந்தே இருப்பாங்க. ஓகேவா? அதான் பாத்தீங்கன்னா நெருக்கம், நட்பு. நெருக்கம், நட்பு. இங்க ஒண்ணு பாத்தீங்களா, உயிரும் உடம்பும் போல மாதிரி உமையும் சிவனும் போல, நகமும் சதையும் போல, அப்புறம் நிலவும் வானும் போல, இதெல்லாமே நெருக்கம், ஒற்றுமை இந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இது வந்து போன குரூப் போர்ல வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்பது தெளிவுன்னு கொடுக்கலாம், வெளிப்படைத்தன்மை. ஆப்ஷன்ல எது இருக்கோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தெளிவுன்னு சொல்லி கொடுக்கலாம், வெளிப்படைத்தன்மை சொல்லுவாங்க. உள்ளங்கையில நெல்லிக்கனி வச்சா மறைக்க முடியுமா? கண்டிப்பா மறைக்க முடியாது, அது வெளிப்படையாதான் தெரியும். அதான் வெளிப்படைத்தன்மை. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஊசியும் நூலும் போல. ஓகேவா? நூல் இல்லாம ஊசி இல்ல, ஊசி இல்லாம நூலு கிடையாது. அதுதான் என்னது? நெருக்கம், உறவு. சோ இதோட நம்ம நெருக்கத்தை பத்தி நிறைய பார்த்துட்டோம். உமையும் சிவனும் போல, நகமும் சதையும் போல, அண்ணனும் தம்பியும் போல, அதுக்கப்புறம் ஊசியும் நூலும் போல, வானும் நிலவும் போல, இதெல்லாமே நெருக்கம், ஒற்றுமை, உறவு, நட்பு இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அடுத்து ஊமை கண்ட கனவு போல.
ஊமை ஊமைக்கு வந்து என்ன பண்ணுவான்? கனவு காணுவான். ஆனா அவன் யார்கிட்டயுமே சொல்ல முடியாது. அதான் பாத்தீங்கன்னா கூற இயலாமை, தவிப்பு. யார்கிட்டயாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்கிறது, தவிப்பது. அதாவது தவிர்ப்புனா தவிர்ப்பு இல்ல, தவிப்பு, தவிக்கிறது. ஓகேவா? அதான் வந்து பாத்தீங்கன்னா தவிப்பு, கூற இயலாமை, யார்கிட்டயுமே சொல்ல முடியாது. அடுத்து ஊருணி நீர் நிறைதல். சோ ஊருணி நீர் நிறைந்தால் அந்த ஊருக்கே நல்லதுதான். ஓகேங்களா? அது வந்து செல்வம். ஊருணி நீர் நிறைதல் என்பது அதற்கான பொருள் வந்துட்டு செல்வம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எட்டா பழம் புளித்தது போல. எட்டா பழம் புளித்தது போலனா ஏமாற்றம். எட்டா பழம் புளித்தது போல ஏமாற்றம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எரிகின்ற நெய்யில் எண்ணெயை ஊற்றினார் போல. சோ ஏற்கனவே வந்துட்டு எரிஞ்சிட்டு இருக்கு அந்த நெய், எண்ணெயில என்ன பண்றது? எண்ணெயை ஊத்துனா என்ன ஆகும்? வேதனையை தான் தூண்டும். ஓகேங்களா? சோ எரிகின்ற நெய்யில் எண்ணெய் ஊற்றினால் போல வேதனையை தூண்டுதல். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா எலியும் பூனையும் போல, கீரியும் பாம்பும் போல, பகை விரோதம். ஓகேவா? சோ நட்பா இருக்கிறது, ஒற்றுமையா இருக்கிறதுனா என்னது? நகமும் சதையும் போல, உமையும் சிவனும் போல. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வானம் நிலவும் போல ஒற்றுமையா இருக்கிறது. ஆனா பகைன்னு பாத்தீங்கன்னா ஏன் இப்படி கீரியும் பாம்பு மாதிரி சண்டை கட்டிக்கிறீங்கன்னு சொல்லுவோம். எலியும் பூனை மாதிரி ஏன் சண்டை போடுறீங்க? அதான் பகை. எலியும் பாம்பும் போல, கீரியும் பாம்பும் சாரி எலியும் பூனையும் போல, கீரியும் பாம்பும் போலன்னா பகை. அவங்க ரெண்டு பேத்துக்கு எப்பயும் பகையாதான் இருக்கும். ஓகேங்களா? டாம் அண்ட் ஜெரி மாதிரி பகை, விரோதம். சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏழை பெற்ற செல்வம் போல, இல்லைன்னா ஏழை பெற்ற பெரும் செல்வம் போல. ஓகேவா? சோ ஏழைக்கு வந்துட்டு திடீர்னு செல்வம் கிடைச்சா எப்படி அவர் மகிழ்ச்சி ஆயிடுவாரு. ஓகேவா? அதான் பாத்தீங்கன்னா ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஒரு நாள் கூத்திற்கு மீசை சிரைத்தார் போல. ஒரு நாளுக்கு வந்து என்ன பண்றோம்? மீசை சிரைத்தார் போலன்னா என்னது? அது வெகுளித்தனம், அறியாமை. வெகுளித்தனம், அறியாமை, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. ஒருமையுள் ஆமை போல். சோ ஒருமையுள் ஆமை போல என்னது? அடக்கம். ஆமை போல அடக்கமாக இருத்தல். ஓகேவா? சோ அமைதியா இருக்கிறது, அடக்கமா இருக்கிறது. ஒருமையுள் ஆமை போல் அடக்கம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடல் கடல் மடை திறந்தார் போல. கடல் மடை திறந்தார் போல, அதாவது கடலை வந்து மடை போட்டு வச்சிருப்பாங்க. ஓகேவா? அதை வந்து என்ன பண்றோம்? எடுத்து விட்டோம்னா சல்லுன்னு அடிச்சுட்டு வரும்ல, வேகமா அடிச்சுட்டு வரும். அதான் பாத்தீங்கன்னா மடை திறந்தார் போலனா விரைவு வேகம், விரைவா அடிச்சுட்டு வரும். அதான் விரைவு வேகம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடலில் கரைத்த பெருங்காயம் போல. ஓகேங்களா? சோ கடல்ல போய் பெருங்காய் பெருங்காயங்கிறது இத்துணுண்டா இருக்கும், கொஞ்சம் தான் போடுவோம். அதை போய் வந்துட்டு என்ன சாம்பார்ல போட்டோம்னா அது டேஸ்டா இருக்கும். இதே கடல்ல போட்டோம்னா அதுக்கு என்னது? பயனற்றது, பயனின்மை. ஓகேவா? அதனால எந்த பயனாவது இருக்கா? ஒரு பயனும் கிடையாது. கடலில் கரைந்த பெருங்காயம் போல ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க, பயனற்றது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கடன் பட்டான் நெஞ்சம் போல. சோ கடன் பட்டவனோட நெஞ்சம் எப்படி இருக்கும்? அடடா கடனை தீக்கணுமேன்னு சொல்லிட்டு எப்படி இருக்கும்? மன வருத்தத்தோடையும் வேதனையோடையும் கலக்கத்தோடையும் இருக்கும். ஓகேவா? அதான் பார்த்தா கடன் பட்டான் நெஞ்சம் போலனா மன வருத்தம், கலக்கம். நெக்ஸ்ட் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல. ஏதாவது எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் பண்ணா இது என்னடா கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருக்கு அப்படின்னா துன்பம், வேதனை. அதுக்கு பாத்தீங்கன்னா துன்பம், வேதனை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கண்ணை காக்கும் இமை போல. சோ கண்ணை வந்து யாரு காக்குறா? இமை. எப்படி காக்குது? பாதுகாப்பா காக்குது. ஓகேவா? சோ இமை இல்லைன்னா என்னது? நம்மளோட கண்ணு வந்துட்டு பாதுகாப்பா இருக்குமா? இருக்காது. அதான் பாத்தீங்கன்னா கண்ணை காக்கும் இமை போல பாதுகாப்பு.
நெக்ஸ்ட் கல்லு பிள்ளையார் போல. ஏன் இப்படி கல்லு பிள்ளையார் போல பிடிச்சு வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றோம்ல, அதாவது திடமா இருக்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் பாத்தீங்கன்னா கல்லு பிள்ளையார் போலன்னா திடமா இருக்கிறது, உறுதியா இருக்கிறது, திடமா இருக்கிறது. உடும்பு பிடி போலன்னு சொன்னாலும் அது உறுதித்தன்மை தான். உடும்பு பிடியா பிடிக்கிறோம்ல, உறுதியா பிடிக்கிறோம்னு அர்த்தம். அப்படின்னாலும் நம்மளுக்கு உறுதி தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கயிறற்ற பட்டம் போல அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னது, ஒரு பட்டம் வந்துட்டு நம்ம கையை பிடிச்சிருக்கிற வரைக்கும் அது வந்து கண்ட்ரோலா இருக்கும், இதா இருக்கும். இதே வந்து கயிறு இல்லைன்னா என்னது, அது எங்க வேணாலும் என்னது ஓடும். ஓகேவா? அந்த மாதிரி பறக்கும். அதான் பாத்தீங்கன்னா தவித்தல் வேதனை. ஓகேவா? சோ நம்ம கையில இருக்க வரைக்கும் தான் அந்த பட்டத்துக்கு சேஃப். ஓகேங்களா? அந்த பட்டம் வந்துட்டு கயிறு அறுந்துருச்சுன்னா அது வந்து வேற எங்கேயாவது பறந்து போயிரும், கிழிஞ்சு போயிரும். ஓகேவா? அதான் வந்து பாத்தீங்கன்னா தவித்தல் வேதனை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடி புகுந்தது போல. கரையான் புத்து வச்சிருக்கும், ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்னது அதுல கரையான் தங்க முடியாது, கருநாகம் வந்து குடி புகுந்துக்கும். அதான் வந்து பாத்தீங்கன்னா என்னது அத்துமீறல். ஒருத்தன் வீடு கட்டி வச்சிருப்பான், ஆஹ் வீட்டுக்காரன் வீட்டுல இருக்க முடியாது, ரவுடி வந்து அடிச்சு புடுங்குறது, அதான் பாத்தீங்கன்னா அத்துமீறல். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா காட்டாறு நீர் போல காட்டாறு ஊர் போலன்னு வரும். ஓகேங்களா? சோ காட்டாறு நீர் போலன்னா என்னது, அது வந்து காட்டாறு வந்துட்டு அடிச்சுட்டு வந்து ஒரு ஊரையே வந்து அழிச்சிரும். ஓகேவா? அதான் வந்து பாத்தீங்கன்னா காட்டாறு நீர் போலன்னு சொல்லியிருப்பாங்க. அதான் பாத்தீங்கன்னா அழிவு நாசம். காட்டாரோட நீர் வந்து என்னது ஒரு ஊரையே அடிச்சு நாசமாக்கிரும் டக்குன்னு வந்து. அதான் பாத்தீங்கன்னா அழிவு நாசம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிணற்று தவளை போல. கிணத்துக்குள்ளேயே இருக்கிற தவளைக்கு என்னது வெளியில வந்து வாழ தெரியுமா? வாழ தெரியாது. அதான் பாத்தீங்கன்னா அறியாமை அறிவின்மை. ஓகேங்களா? கிணற்றுக்குள்ளேயே இருக்கிறது, கிணற்று தவளை போல இருக்கிறது. ஓகேவா? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லாம இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் பாத்தீங்கன்னா அறியாமை அறிவின்மை. நெக்ஸ்ட் வந்து கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. நம்ம கிணறு வெட்டுருவோம், அதுல பாத்தீங்கன்னா பூதம் கிளம்பியதுன்னு போல சொல்லுவாங்க. ஓகேவா? சோ அப்ப என்னது அதிர்ச்சியா இருக்கும். அதிர்ச்சி எதிர்பாராத விளைவு. அதிர்ச்சி எதிர்பாரா, நம்ம ஒண்ணு நினைச்சு வெட்டுறோம், அதுல இருந்து வந்து என்னது பூதம் வருதுன்னா என்னது அதிர்ச்சியா இருக்கும்ல, அது ஒரு எதிர்பாராத விளைவு. ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குட்டி போட்ட பூனை போல அப்படின்னா பதட்டமா. ஏன் இப்படி குட்டி போட்ட பூனை போல அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க, அதான் பாத்தீங்கன்னா பதட்டம். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் ஒன் ஃபார்ட்டி டூ வந்து பாத்தீங்கன்னா குந்தி தின்றால் குன்றும் மாலும். ஓகேவா? குன்றி தின்றால் குன்றே வந்துட்டு என்ன ஆயிரும், மாலும்னா என்னது போயிரும். ஓகேவா? ஆஹ் தேஞ்சு போயிரும். இப்ப வந்துட்டு நம்ம குந்தி தின்றாலும் என்னது உட்கார்ந்து சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா உழைக்காம, ஓகேவா, குன்றும்னா என்னது எவ்வளவு பெரும் செல்வம் வச்சிருந்தாலும் மலையளவு செல்வம் வச்சிருந்தாலும் அது தீந்து போகும். அதான் குந்தி தின்றால் குன்றும் மாலுங்கிறது சோம்பல். ஓகேவா? சோம்பலாதான் இருப்போம். குந்தி திங்கிறது அப்படிங்கிறது என்னது சோம்பேறித்தனமா இருக்கிறது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல. சர்க்கரை பந்தல் தான், அதுவே வந்து இனிப்பாதான் இருக்கும், அதுல தேன்மழை பொழிஞ்சா எப்படி இருக்கும், அதை விட இனிப்பா இருக்கும். அதான் பாத்தீங்கன்னா மிக்க மகிழ்வு. ஓகேங்களா? சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல என்பது மிக்க மகிழ்வு. நெக்ஸ்ட் ஒன் நாற்பத்தி நாலு சாயம் போன சேலை போல. சாயம் போன சேலை என்னது எதுக்குமே உதவாது, அதான் பாத்தீங்கன்னா பயனின்மை. அதை எங்கேயாவது கட்டிட்டு போவோமா? சாயம் போன சேலை போல என்பது பயனின்மை.
சிறகு இழந்த பறவை போல. சிறகு இழ இல்லாம என்னது இருக்கிற பறவை எப்படி இருக்கும்? அது கொடுமையா இருக்கும். சிறகு இழந்த பறவை போல என்பது கொடுமை. நெக்ஸ்ட் வந்துட்டு சுதந்திர பறவை போல. சுதந்திர பறவை போலன்னா என்னது? மகிழ்ச்சியா. நம்ம சுதந்திரமா பறவையில வானில் வானம் பறவைகள் வந்து வானில பறக்குதுன்னா அது மகிழ்ச்சியா தான் இருக்கும். மகிழ்ச்சி, ஆனந்தம். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சூரியனை கண்ட பனி போல. சூரியனை பார்த்தா என்ன அது? பனி விலகி போயிரும். சூரியனை கண்ட பனி போலனா சூரியனை பார்த்தவுடன் பனி விலகி போயிரும். அதான் மறைவு, ஓட்டம், ஓடி போயிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா செல்வர்க்கே செல்வம் தகைத்து அடக்கம். செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்பது அடக்கம். எவ்வளவு செல்வம் வச்சிருந்தாலும் அடக்கமாக இருப்பது. ஓகேங்களா? செல்வர்க்கே செல்வம் தகைத்து என்பது அடக்கம். சேற்றில் மலர்ந்த செந்தாமரை. ஓகேங்களா? அப்படின்னா குடிப்பிறப்பின் சிறப்பு. ஓகேவா? சேற்றில் மலர்ந்தாலும் என்னது? ஒரு நல்லவங்களாவோ என்னதான் வந்துட்டு நம்ம தீய குடும்பத்துல இருந்து வந்தாலும் நாம நல்லவங்களா இருக்கிறது. ஓகேங்களா? சேற்றில் மலர்ந்த செந்தாமரை. சோ சேத்துலதான் செந்தாமரை இருக்கும். ஆனா அந்த பூ என்ன பண்ணுவோம்? சாமிக்கு வைப்போம், கோபுரத்துல வந்துட்டு வைப்போம். அந்த மாதிரிதான் குடிப்பிறப்பின் சிறப்பு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தாயை கண்ட சேவையில சேயை போல. தாயை கண்ட சேயை போலனா தாயை பார்த்த உடனே குழந்தை எப்படி இருக்கும்? மகிழ்ச்சி ஆயிரும். ஓகேங்களா? தாயை கண்ட சேயை போல என்பது மகிழ்ச்சி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தொட்டனை தூறும் மணற்கேணி. தொட்டனை தூறும் மணற்கேணி என்பது அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி என்பது அறிவு. நெக்ஸ்ட் வந்து நத்தைக்குள் முத்து போல. நத்தைக்குள் முத்து போல அப்படிங்கிறது மேன்மை. அழகுக்கே அழகு சேர்ப்பது. அந்த மாதிரி நத்தைக்குள் முத்து போல அதுவும் மேன்மை. அழகுக்கு அழகு சேர்ப்பது அதுவும் மேன்மை. நான் அருந்த வில் போல. நான் எழுந்த வில், அதை வச்சு என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. வில்லு விட முடியுமா? அம்பு விட முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. நான் அருந்த வில் எதுக்குமே ஆகாது. அப்ப பயனின்மை, பயனின்மை. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா நீர்க்குமிழி அன்ன வாழ்க்கை போல. நீர்க்குமிழி அன்ன வாழ்க்கை போல. நீர்க்குமிழியை தொட்டா என்ன பண்ணும்? டக்குன்னு வந்துட்டு இதாயிரும். ஓகேவா? சோ அதான் வந்துட்டு நிலையில்லாத தன்மை, நிலையாமை. ஓகேவா? நீர்க்குமிழி அன்ன வாழ்க்கை போல என்பது நிலையாமை. பகல் வெல்லும் கூகையை காக்கை போல. பகல் வெல்லும் கூகையை குகையில கூகையை காக்கை போல என்பது எளிதில் வெல்லுதல். சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பல துளி பெருவெள்ளம். சோ இது படிச்சிருப்போம். பல துளி பெருவெள்ளம் என்பது சேமிப்பு. சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுதுளி பெருவெள்ளம் என்பது சேமிப்பு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாறாங்கல் மீது விழும் மழை நீர் போல. சோ பாறாங்கல் மீது விழும் மழைநீர் போல என்பது என்னது? சிதறி போகும். மழைநீர் பாறாங்கல்ல விழுந்தா என்னது? சிதறி போயிடும். அதான் பாத்தீங்கன்னா பாறாங்கல் மீது விழும் மழைநீர் போல என்பது சிதறி போதல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. இது வந்து பாத்தீங்கன்னா சான்றாண்மை. புலி பசித்தாலும் என்னது? புல்லை தின்னாது, சான்றாண்மை. நெக்ஸ்ட் வந்துட்டு பூவோட சேர்ந்து நாரும் மணக்கும் சொல்லுவாங்க. பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உயர்வு.
நெக்ஸ்ட் மடவார் மனம் போல என்பது மறைந்தனர். மடவார் மனம் போல என்பது மறைந்தனர். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மண்ணுக்குள் மறைந்திருக்கும் நீரை போல. மண்ணுக்குள் மறைந்திருக்கும் நீரை போல என்பது மாந்தருள் ஒளிந்திருக்கும் திறன். ஓகேவா? சோ மண்ணுக்குள்ள எப்படி நீர் மறைஞ்சிருக்கோ அதே மாதிரி மாந்தருக்குள்ள ஒரு திறன் ஒளிஞ்சிருக்கும். அதான் வந்து பாத்தீங்கன்னா மாந்தருக்குள் ஒளிந்திருக்கும் திறன். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மழை காணா பயிர் போல, இல்லைன்னா மலை முகம் காணா பயிர் போல, இப்படியும் கேட்பாங்க. ஓகேவா? சோ மழை இல்லாத பயிர் என்ன ஆகும்? வறட்சியா இருக்கும், வாட்டமா இருக்கும். ஓகேவா? வறட்சி, வாட்டம். மேகம் கண்ட மயில் போல. ஓகேவா? சோ மேகத்தை பார்த்த மயில் என்ன பண்ணும்? டான்ஸ் ஆடும். ஓகேவா? அதுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அதான் வந்து மேகம் கண்ட மயில் போல என்பது மகிழ்ச்சி. வரையா மரபின் மாறி போல கொடுக்கும் தன்மை. ஓகேவா? மாறி வந்துட்டு என்ன பண்ணும்? மழையை பொழிந்து இந்த உலகத்தை எல்லாத்தையும் காப்பாத்துது. ஓகேவா? அதான் பாத்தீங்கன்னா கொடுக்கும் தன்மை. வரையா மரபின் மாறி போல கொடுக்கும் தன்மை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வளர்ந்த கடா மார்பில் பாய்வது போல. நம்ம விளைய நம்ம வளர்த்த கடாவே நம்ம மார்பை உதைக்கிற மாதிரி. ஓகேவா? அது பாத்தீங்கன்னா நன்றியின்மை. ஓகேவா? வளர்ந்த கடா மார்பில் பாய்வது போல என்பது நன்றியின்மை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது போல. சோ வெண்ணெய் இருக்க நெய்க்கு அலைவது பாத்தீங்கன்னா அறிவற்ற தன்மை. ஓகேங்களா? வெண்ணெய் இருக்க நெய்க்கு எதுக்கு அலையிறதுன்னு பாத்தீங்கன்னா அறிவற்ற தன்மை. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா அறுபத்தேழு விழலுக்கு இறைத்த நீர் போல. ஓகேங்களா? அப்படின்னா பயனற்றது. விழலுக்கு இறைத்த நீர் போல என்பது பயனற்ற செயல். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா செல்லரித்த நூலை போல. செல்லுன்னா எனது கரையானு, இதெல்லாம் வந்துட்டு ஒரு புக்கை வந்துட்டு நூல்னா எனது புக்கை அரிச்சிருச்சுன்னா அதுக்கு அந்த புக்குனால ஏதாவது யூஸ் இருக்கா? அதை படிக்கவும் முடியாது. அது வந்து பாத்தீங்கன்னா பயனின்மை. செல்லரித்த நூலை போல, கடலில் கரைத்த பெருங்காயம் போல, சாயம் போன சேலை போல, இதெல்லாமே பயனின்மை. விழலுக்கு இறைத்த நீர் போல, இதுவும் பயனற்றது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காராண்மை போல ஒழுகுதல். காராண்மை போல ஒழுகுதல் என்பது வள்ளல் தன்மை. காராண்மை போல ஒழுகுதல் வள்ளல் தன்மை. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா எட்டா பழம் புளித்தது. எட்டா பழம் புளித்தது போல அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாத பழம் சீ புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நரி போயிரும்ல, அதான் பாத்தீங்கன்னா விலகி போறது, விலகுதல். ஓகேங்களா? எட்டாத பழம் புளிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு நம்மளே விலகி போறது. அடுத்து வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சது. ஓகேவா? ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா என்னது அஹ் புண்ணு இருக்கும், அதுல வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ஏற்கனவே பட்ட புண்ணிலேயே படுதுன்னு சொல்லுவோம்ல, அதான் பாத்தீங்கன்னா வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சறது. ஆஹ் எரியிற எண்ணெயில எண்ணெய் எண்ணெய் ஊற்றுறது. ஓகேவா? எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துன்பத்தை பெருக்குதல். துன்பத்தை வந்து பெருக்கி, ஆல்ரெடி துன்பமா இருக்கும், இதை மறுபடியும் வந்து துன்பத்துக்கே துன்பம் வந்துச்சுன்னா அது துன்பத்தை பெருக்குதல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மதில் மேல பூனை போல. மதில் மேல ஒரு பூனை இருக்கு, இங்கிட்டு தாவறதான்னு தெரியாது, அங்கிட்டு தாவறதான்னு தெரியாது. ஓகேவா? அது வந்து மதில் மேல் முனை, மதில் மேல் பூனை அப்படிங்கிறது முடிவெடுக்க முடியாத நிலை, முடிவெடுக்காத நிலை. அடுத்து புதையல் காத்த பூதம் போல. சோ புதையலை வந்துட்டு பூதம் காத்துட்டே இருக்கு. ஓகேவா? சோ அந்த புதையல்னால யாருக்காவது பயன் இருக்கானா பயனின்மை. சோ பயனின்மை. ஓகேவா? குரங்கு கையில் பூமாலை. சோ குரங்கு கையில பூமாலை மாட்டுச்சுன்னா என்னது? அந்த பூமாலை என்னது? பயன் இல்லாமதால் போகும். ஓகேவா? அக்கக்கா நார் நாரா பிச்சிரும். ஓகேவா? அப்ப வந்துட்டு குரங்கு கையில் பூமாலை போல பயனற்றது. செவிடன் காதுல சங்கு ஊதுனா இதனால ஏதாவது யூஸ் இருக்கா? செவிடன் காதுல போய் சங்கு ஊதுனோம்னா அதுவும் பயனற்றது. ஓகேங்களா? செவிடன் காதில் ஊதிய சங்கு பயனற்றது.
அடுத்தது காட்டும் பளிங்கு போல, நம்ம ஆஹ் நம்ம முகத்தையே நம்மளை திருப்பி காட்டும். அடுத்தது காட்டும் பளிங்கு போல என்பது கண்ணாடி. அடுத்தது காட்டும் பளிங்கு போல கண்ணாடி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீர்மேல் எழுத்து போல. சோ அது பாத்தீங்கன்னா நீர்மேல் எழுத்து போல என்பது நிலையற்ற தன்மை. நீர் மேல எழுத்து எழுதி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும்? அது நிலைத்திருக்குமா? சிலை மேல் எழுத்து போலன்னா நிலைத்திருக்கும். நீர்மேல் எழுத்து போல என்பது நிலையற்ற தன்மை. ஓகேவா? அடுத்து சூரியனை கண்ட பனி போல, ஆல்ரெடி பார்த்தாச்சு. சூரியனை கண்ட பனி போல என்பது எனது மறைகி மறைந்து போகும், ஓட்டம், அப்புறம் விலகி போகும், அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? சோ இது நீங்களே ஆன்சர் பண்ண முடியும். நவில்தோறும் நூல் நயம் போல அப்படின்னு பாத்தீங்கன்னா நவில்தோறும் நூல் நயம் போல என்பது பண்பாளரின் தொடர்பு. நவில்தோறும் இது வந்து திருக்குறள் பேஸ் பண்ணி வரும். நவில்தோறும் நூல் நயம் போல என்பது பண்பாளர், பண்புடையவர்களுடைய தொடர்பு எப்படி இருக்கும்? நூல் நயம் போல இருக்கும். ஓகேவா? சோ டெய்லி நம்ம படிக்கிற நூல் மாதிரி இருக்கும் அந்த பண்பாளருடைய தொடர்பு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒருமையுள் ஆமை போல. ஒருமையுள் ஆமை போல என்பது அடக்கம். இதுவும் ஆல்ரெடி பார்த்துட்டோம். பசுமரத்தாணி போல. ஓகேவா? பசுமரத்துல ஆணிய அடிச்சா எப்படி இருக்கும்? ஆழமா பதியும். அதே மாதிரிதான். சோ நம்ம இந்த பசுமரத்தாணி போல பதிதல். ஓகேவா? அதான் சொல்லுவோம் ஆழமாக பதிதல். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் அப்படின்னா என்னது? வெள்ளத்தனைய மலர் நீட்டம் அப்படின்னா ஆஹ் இப்ப தாமரை வந்துட்டு என்னது? வெள்ளத்துலதான் இருக்கும், ஆனா அது வெள்ளத்துக்கு மேலதான் இருக்கும். அதான் பாத்தீங்கன்னா முயற்சிக்கேற்ற பலன். ஓகேவா? வெள்ளத்தை விட அது நீட்டமா இருக்கும், அந்த மலர் வந்து நீட்டமா இருக்கும். அப்ப முயற்சிக்கேற்ற பலன், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் முயற்சிக்கேற்ற பலன். அழகுக்கே அழகு செய்வது போல மேன்மை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடலில் கரைந்த பெருங்காயம் போல. ஓகேவா? சோ இதுல வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு வந்து ரிப்பீட் ஆனதே வந்திருக்கும். சோ கடலில் கரைந்த பெருங்காயம் போல என்பதும் பயனின்மை தான். ஓகேங்களா? சோ தொட்டனை தூறும் மணற்கேணி அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி என்பது அறிவு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வல்லுகிர் புலியெல்லாம் ஒரு வலிப்பு கந்த போலவே. ஓகேவா? படைகள் எல்லாம் ஒரே இடத்தில் திரளுதல். வல்லுகிர் புலியெல்லாம் ஒரு வலிப்பு கந்த போலவே அப்படின்னா படைகள் எல்லாம் ஓரிடத்தில் திரளுதல். சிறுதுளி பெருவெள்ளம். சிறுதுளி பெருவெள்ளம் இதுவும் பார்த்தாச்சு, சேமிப்பு. ஓகேங்களா? அடுத்து நான் உருகி ஒளி தரும் மெழுகு. மெழுகு வந்து மெழுகுவர்த்தி அதுவே உருகி என்ன தரும்? ஒளியை தரும் அப்படின்னா தியாகம். நெக்ஸ்ட் தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் சொல்றாங்களா, அதான் வந்து பாத்தீங்கன்னா பாசம். தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பது பாசம். நாய் பெற்ற தெங்கம் பழம் போல. நாய் பெற்ற தெங்கம் பழம் போல என்னது? முட்டாள். ஓகேங்களா? சோ நாய் வந்துட்டு பெற்ற தெங்கம் பழம் போல என்பது முட்டாள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாய்ட்டப்ப வந்துட்டு ஏதாவது ஒரு தேங்காயோ ஏதாவது கிடைச்சிச்சுன்னா அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்குமானா கிடையாது, அது வந்து ஒரு முட்டாள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல. ஓகேங்களா? நம்ம யாராவது பார்க்க போவோம், பார்த்தா அவங்க நம்ம முன்னாடி எதிர வந்து நிப்பாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னா பார்க்க விரும்பிய ஒருவர் எதிரே வருவது, அதான் பாத்தீங்கன்னா அது. திருடனுக்கு தேள் கொட்டியது போல. ஓகேவா? திருடனுக்கு வந்துட்டு நான் திருட வந்திருப்பான், கடைசியில தேள் கொட்டும். அது வந்து பாத்தீங்கன்னா அவனால கத்தவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா அவன் திருடி வச்சிருப்பான்ல. அதான் பாத்தீங்கன்னா தவிக்கிறது. திருடனுக்கு தேள் கொட்டியது போல என்பது தவிப்பது.
சொல்ல முடியாத ஒரு இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பகலவனை கண்ட பனி போல. இது ஆல்ரெடி மூணு தடவை ரிப்பீட் ஆயிடுச்சு. துன்பம் நீங்கிற்று, துன்பம் நீங்கிற்றுன்னு கூட வரும். ஆஹ் பனி வந்து விலகி போதல், ஓட்டம் இதெல்லாம் வரும். ஓகேங்களா? அன்றலர்ந்த தாமரை போல, அன்றலர்ந்த தாமரை போலன்னா அன்னைக்கு பூத்த தாமரை மாதிரி முகம் சிரித்த முகமா இருக்கும். ஓகேங்களா? வாடி போகாம அன்றலர்ந்தனா அன்னைக்கு பூத்த தாமரை எப்படி இருக்கும்? ஃப்ரெஷ்ஷா இருக்கும்ல, அதான் பாத்தீங்கன்னா சிரித்த முகம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பசுத்தோல் பூத்திய புலி போல. சில பேர் வந்துட்டு நம்மகிட்ட வந்துட்டு பாசமா இருக்க மாதிரி பேசுவாங்க, ஆனா அவங்களுடைய வஞ்சக முகம் நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? அவங்க பார்த்தா பசுமா இருப்பாங்க, ஆனா அவங்க செய்யற செயலெல்லாம் புலி மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதான் வந்து பாத்தீங்கன்னா வஞ்சகம். பசும் தோல் போத்திய புலி போல வஞ்சகம். நெக்ஸ்ட் குன்று முட்டிய குருவி போல அப்படின்னா சக்திக்கு மீறிய செயல். குன்று முட்டிய குருவி போல என்பது சக்திக்கு மீறிய செயல். நெக்ஸ்ட் நீரும் நெருப்பும் போல. சோ பாத்தீங்கன்னா நீரும் நெருப்பும் என்னைக்கும் ஒன்னா இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்காது. ஓகேவா? விலகுதல். ஓகேவா? சோ நீரை பார்த்தா நெருப்பு விலகி போயிரும். ஓகேங்களா? அதான் பாத்தீங்கன்னா நீரும் நெருப்பும் போல விலகுதல். அடுத்து வேலியே பயிரை மேய்தல் அப்படின்னா என்னது? வேலியே, வேலி போடுறோம், ஒரு பயிரை காக்குறதுக்கு வேலி போடுறோம். அந்த வேலியே வந்துட்டு பயிரை மேய்ந்ததுன்னா என்னது? நம்பிக்கை துரோகம். ஓகேங்களா? சோ நம்பிக்கை துரோகம். அடுத்து நீர் பூத்த நெருப்பு போல என்பது பொய் தோற்றம். நீர் பூத்த நெருப்பு போல என்பது பொய் தோற்றம். அடுத்து தாமரை இலை தண்ணீர் போல, இது வந்து போன தடவை T N P S C கேட்டிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட்டும் படாமலும்னு கேட்கலாம், ஒட்டும் ஒட்டாமலும்னு கேட்கலாம், பற்றற்றது எது வேணாலும் ஆப்ஷன்ல கொடுப்பாங்க. ஓகேங்களா? சோ தாமரை இலையில தண்ணீர் இருந்துச்சுன்னா பட்டும் படாம இருக்கும், ஒட்டும் ஒட்டாமலும் இருக்கும், பற்றற்றது. ஓகேவா? அது மூணுமே ஒரே மீனிங் தான். சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிற்பிக்குள் முத்து போல, நத்தைக்குள் முத்து போல, இதெல்லாமே வந்துட்டு என்னது? மேன்மை. சிற்பிக்குள் முத்து போல, சிற்பியே அழகா இருக்கும், அந்த வந்து அழகுக்குள்ள என்னது ஒரு முத்து இருக்கும், அது இதை விட அழகா இருக்கும். ஓகேங்களா? அதான் மேன்மை. அழகுக்கு அழகு சேர்ப்பது மேன்மை. நத்தைக்குள் முத்து போல, அதுவும் பாத்தீங்கன்னா மேன்மை. ஓகேங்களா? வாள் போன்ற அறிவு, வாள் போன்ற வாள் வந்துட்டு என்னது? கூர்மையா இருக்கும். அதுவான ஒரு அறிவு தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது? வாள் போன்ற அறிவு அப்படிங்கிறது கூர்மை. நெக்ஸ்ட் சுதந்திர பறவை போல, இதுவும் ஆல்ரெடி ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஆனந்தம், சுதந்திர பகு பகு பறவை போலன்னா ஆனந்தமா இருக்கிறது, மகிழ்ச்சியா இருக்கிறது, இதெல்லாமே வந்துட்டு சுதந்திர பறவை போல வரும். கனி இருக்க காய் கவர்ந்தற்று, கனி இருக்கும் ஆனா எதுக்கு காய புடிங்க சாப்பிடணும்? அதான் பாத்தீங்கன்னா இன்னாத சொல், இன்னா சொல், தேவையில்லாத ஒன்று. ஓகேவா? இன்னா சொல்னா என்னது? தேவையில்லாத சொற்களை பேசுறது. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று, நல்ல சொற்கள் இருக்கும் பொழுது தேவையில்லாத சொற்களை பேசுவதுதான் இன்னாத சொல். கனி இருப்ப காய் கவர்ந்தற்று இன்னா சொல். நெக்ஸ்ட் ஆகாய தாமரை, ஆகாயத்துல தாமரை யாராவது பாத்திருக்கீங்களா? கண்டிப்பா கிடையாது. ஓகேவா? அப்ப என்னது? இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை போல என்பது இல்லாத ஒன்று. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மணியும் ஒளியும் போல எப்படி இருக்கும்? மணியும் ஒளியும், மணி இல்லாம என்னது? ஒளி கிடையாது. ஓகேங்களா? அப்ப என்னது? மணியும் ஒளியும் போல என்பது நட்பு.
நட்பு, ஒற்றுமை, நெருக்கம் இதெல்லாமே வரும். அடுத்து மலையை கிள்ளி எலியை பிடிப்பது போல. மலையை கிள்ளி எலியை பிடிக்குமா? முடிக்க முடியுமா? அது வந்து பயனற்ற செயல். மலையை கிள்ளி எலியை பிடிப்பது போல பயனற்ற செயல். நெக்ஸ்ட் ஒரு நாள் கூத்துக்கு மீசை எடுத்தது போல வீண் செயல், பயனற்றது. வீண் செயல்னு வரும், பயனற்றது. ஓகேவா? பயனற்றது. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் கூத்துக்கு மீசை எடுக்கிறது. இதுவும் ஆல்ரெடி பார்த்தாச்சு. சோ இப்ப நம்ம பார்த்ததுல ஒரு பத்து வந்து ஆல்ரெடி பார்த்தது ரிப்பீட் ஆகி வந்திருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அழும் குழந்தைக்கு வாழைப்பழம். சோ அழுகிற குழந்தைக்கு வாழைப்பழம் கொடுத்து என்னது? ஏமாற்றுதல். இலவு காத்த கிளி போல, அதுவும் ஏமாற்றம். ஓகேங்களா? அழும் குழந்தைக்கு வாழைப்பழம்ங்கிறது ஏமாற்றுதல். அதுக்கு அது ஒரு பர்பஸ்க்காக அழுகும், நம்ம என்ன பண்ணுவோம், வேற பர்பஸ்க்காக வந்துட்டு வாழைப்பழம் கொடுத்து அதை அப்படியே அடக்கிரும். அதான் பாத்தீங்கன்னா ஏமாற்றுதல், ஏமாத்தி கொடுக்கறது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஞாயிற்று ஞாயிற்றுக்கை மறைப்பாரில். ஓகேவா? ஞாயிற்றுக்கை மறைப்பாரில் அப்படின்னா பாத்தீங்கன்னா நடவாத செயல். ஞாயிற்றுக்கை மறைப்பாரில் அப்படின்னா அது ஞாயிறோட கை, சூரியனோட கையை யாராவது மறைக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. சூரியனை மறைக்க முடியாது. ஓகேவா? அதான் ஞாயிற்றுக்கைனா அந்த சூரியனுடைய அந்த என்ன சொல்றது, இப்படி சூரியன்னா ஒரு படம் போட்டு இப்படி வரைவோம்ல, சோ இதான் வந்தீங்கன்னா அதோட கைகள்ன்ற மாதிரி. இதை வந்து மறைக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதான் வந்து நடக்காத செயல், நடவாத செயல். அடுத்து கொல்லன் தெருவில் ஊசி விட்டது போல. கொல்லன் வந்து பாத்தீங்கன்னா என்னது? பொற்கொல்லன். சோ கொல்லன் வந்து என்னது? தெருவுல ஊசி விட்டா என்னது? அது வந்து பயனின்மை. ஓகேங்களா? புனையா ஓவியம் போல. புனையா ஓவியம் போலன்னா அழகு. ஓகேவா? சோ நிறைய இதுக்கு பேசுவோம் நம்ம, ஆஹ் கவிதை இதெல்லாம் பேசுவோம். புனையா ஓவியம் போல அப்படின்னா அழகு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உழைக்கும் நாய்க்கு, சாரி உழைக்கும் நாய், உழைக்குன்னா குறைக்கிற நாய்க்கு, குறைக்கிற நாய்க்கு பாத்தீங்கன்னா உழைக்கும் இல்ல குறைக்கும் நாய்க்கு எலும்பு போட்டார் போல. ஓகேவா? குறைக்குங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குறைக்கும், அதான் உழைக்கும்னு போட்டிருக்காங்க. உழைக்கும் நாள் ஒண்ணுதான், குறைக்கும் நாள் ஒண்ணுதான். ஓகேங்களா? குறைக்கும் நாய்க்கு இல்லைன்னா உழைக்கும் நாய்க்கு எலும்பு போட்டார் போல அப்படின்னா ஏமாற்றுது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா குன்றின் மேல் இட்ட விளக்கு போல. ஓகேவா? ஒருவருடைய புகழ் வந்து பாத்தீங்கன்னா குன்றின் மேல் இட்ட விளக்கு போல பரவி இருக்கும். ஓகேவா? அதான் பாத்தீங்கன்னா குன்றின் மேல் இட்ட விளக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. ஓகேவா? சோ அது பாத்தீங்கன்னா என்னது? புகழ். அதாவது அந்த குன்றின் மேல இருக்கிற விளக்கு போல அவருடைய புகழ் வந்து உலகிலெங்கும் என்னது தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பாம்பின் வாய் தேரை போல. பாம்பின் வாய் தேரை போல அப்படின்னா தவிப்பு. பாம்பின் வாய் தேரை போல என்பது தவிப்பு. நெக்ஸ்ட் புலி பசித்தாலும் புன்னை புல்லை தின்னாது. அது பாத்தீங்கன்னா ஒழுக்கமுடைமை. ஓகேங்களா? புலி பசித்தாலும் புன்னை தின்னாது, ஒழுக்கமுடைமை, சான்றாமை அந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட் க கரும்பிருக்க க இரும்பை கடித்தாற் போல. கரும்பு இருக்குது, நம்ம போய் எதுக்கு இரும்பை கடிக்கணும்? ஓகேங்களா? அதான் பாத்தீங்கன்னா வெகுளித்தன்மை. சோ கரும்பு இருக்கையில நம்ம போய் இரும்பு, நல்லது இருக்கையில நம்ம கெட்டது எடுத்துக்கிறோம். அப்ப என்னன்னா அது நம்மளோட அறியாமை தானே, நம்மளோட வெகுளித்தனம் தானே. அதான் பாத்தீங்கன்னா வெகுளித்தன்மை. நெக்ஸ்ட் எள்ளுக்குள் எண்ணெய் போல. ஓகேவா? எள்ளுக்குள்ள வந்துட்டு என்ன இருக்கும்? எள்ளுல இருந்து தான் நம்ம எண்ணெய் எடுப்போம். அந்த எள்ளுக்குள் ஒளிந்திருக்கக்கூடியது என்னது? எண்ணெய். அதான் பாத்தீங்கன்னா ஒளிந்திருத்தல். எள்ளுக்குள் ஒளிந்திருப்பது என்னது? எண்ணெய். அதான் பாத்தீங்கன்னா ஒளிந்திருத்தல். புற்றீச்சல் போல அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகுதி. புற்றீச்சல் போல என்பது மிகுதி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆஹ் ஈசல் வந்துட்டு எப்படி மழை காலத்துல அதிகமா வரும். ஓகேவா? மிகுதியா இருக்கும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, அதான் மிகுதி. மத்தியில் அக மத்தி மத்தையில் அகப்பட்ட மத்தி இல்ல மத்தை மா இத்தை மத்தை இருக்கும்ல, அதாவது பருப்பு கடையிற மத்தை இருக்கும்ல, அதான் பாத்தீங்கன்னா மத்தையில் அகப்பட்ட தயிர் போலனா என்னது எப்படி இருக்கும்? அழிவு. தயிர் தயிரா இருக்காது, அது மோரா மாறிடும். ஓகேங்களா? அதான் பாத்தீங்கன்னா அழிவு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உமி குற்றி உமிய குத்தி கையை வருத்தினார் போல. இது ஆல்ரெடி பாச்சா பார்த்தாச்சு, தேவையற்ற செயல். ஓகேவா? சோ உமிய வந்துட்டு குத்தி என்ன பண்ணுவோம், அது கையை வறுத்து வச்சுக்கனால அதனால ஒரு பயனும் கிடையாது, தேவையற்ற செயல். வெண்ணிலாவும் வானும் போல, இல்லைன்னா நிலாவும் வானும் போல அப்படின்னா நட்பு. ஓகேவா? சிவனும் உமையும் போல, நகமும் சதையும் போல, வானும் நிலாவும் போல. ஓகேவா? இதெல்லாம் பாக்குறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உயிரும் உடம்பும் போல, இதெல்லாமே நட்பு, நெருக்கம். ஓகேவா? இதெல்லாம் அந்த மாதிரி வரும், ஒற்றுமை இந்த மாதிரி வரும். அடுத்து குறிஞ்சி புக்க மான் போல, குறிஞ்சி புக்க மா குறிஞ்சி பூ பூக்கிறது மாதிரி. ஓகேவா? அது பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியா இருக்கும். ஓகேவா? புன் குறிஞ்சி புக்க மான் போல என்பது மகிழ்ச்சி. உடும்பு பிடி போல என்பது உறுதி. உடும்பு பிடியா பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, உறுதி அது. நெக்ஸ்ட் வந்து மாலுமி இல்லாத மாலுமி இல்லா மரக்கலம் போல. மாலுமி இல்லாத மரக்கலம் என்ன பண்ணுவோம்? நம்மளுக்கே கப்பல் ஓட்ட தெரியாது, அப்ப என்ன பண்ணுவோம்? துன்பமா இருக்கும். ஓகேவா? மாலுமி இல்லாத மரக்கலம் போல என்பது துன்பப்படுதல். அடுத்து சந்தன செப்பை திறக்க பாம்பு வந்தது போல. சந்தன செப்பை திறக்க பாம்பு வந்தது போல என்பது அதிர்ச்சி. ஓகேங்களா? சோ அவ்வளவுதான். ஒன் டுவெண்ட்டி செவன் பார்த்திருக்கோம். இது ஆல்ரெடி வந்துட்டு ரிப்பீட் ஆனது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து வந்து ரிப்பீட் ஆயிருக்கும், அதுக்கு மேல ரிப்பீட் ஆயிருக்காது. ஸோ மித்த இருக்கிற ஒரு நூத்தி பத்து கொஸ்டின்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா இதுல இருந்து தான் கண்டிப்பா கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதை படிச்சீங்கனாலே போதும், கண்டிப்பா வந்துட்டு டூ டு த்ரீ கொஸ்டின்ஸ் வரைக்கும் உங்களால அட்டன் பண்ண முடியும். ஸோ இதெல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதுல இருக்கிற நிறைய இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி T N P S C எக்ஸாம்ல கேட்டது. ஓகேங்களா? So thank you friends. Next வீடியோல நம்ம இலக்கணம் தொடர்பாக பேஸ் பண்ணி வர வேற ஏதாவது டாபிக் பார்க்கலாம். Thank you.